வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ரெஸ்லிங் ஓஜி. இனி நம்ம சேனலில் நம்ம மான்ஸ்டர் பிரான் ஸ்டோமன் வர போகிறாரு. அதை டபிள்யூ வந்து ஹிண்டிங் மூலியமாக சொல்லிட்டாங்க. 2026இல் Roman Reigns சேம்பியன் ஆக போகிறாராம். அண்ட் ரசிகர்களை மட்டும் இல்லாமல் டபிள்யூ ரெஸ்லர்ஸ் ஏடபிள்யூ ரெஸ்லர்ஸே வெறுக்கிற மாதிரி ஜான் மாக்ஸ்லி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் அப்டேட்ஸ் பற்றி வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனல் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி திரும்ப ரெஸ்லிங் தமிழ் வச்சுக்கோங்க. முதல் ரசிகர் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா பிரான் ஸ்டோமனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரான் ஸ்டோமன் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. பிரான் ஸ்டோமன் எதனால் டபிள்யூ விட்டு போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூல எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் இருக்காங்க. மான்ஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்லர்ஸே அவங்க உருவாக்கிட்டாங்க. பிரான் ஸ்டோமன் அவங்களுக்கு தேவைப்படலை. அண்ட் பிரான் ஸ்டோமனுக்கு ஒழுங்கான ஸ்டோரி இல்லை, இன்ஜுரி மையமாகவே ஆயிடுச்சு. முழுக்க முழுக்க இன்ஜுரியிலேயே டபிள்யூ இருந்தார். சரி, இவரை வச்சு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்ச ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இவரை 2024இல் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது யூஎஸ்ஏ நெட்வொர்க் டெலிகாஸ்ட் பண்ண ஒரு ஃபுட் ரிவ்யூ சேனல். அதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, தாய்லாந்து, இந்தியா, கொல்கத்தா எல்லா இடத்துக்கும் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஸ்பெஷாலிட்டிக்கான ஃபுட்டு. இப்போ இந்தியான்னு வச்சுக்கோங்களேன் பானிபூரி இருக்குது, தமிழ்நாடுன்னு வைங்களேன் இட்லி இருக்குது, அந்த மாதிரி ஷவர்மானா சவுதி அரேபியா, இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் போய் சாப்பிட்டு அந்த ஃபுட்டை ரிவ்யூ பண்ணுறது. இப்படி ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணியே பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் ஆகிற ஸ்மாக்டவுனை காட்டிலும் NXTயை காட்டிலும் இவருடைய வியூவர்ஷிப் அதிகமாக கிடச்சிது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. ஸோ பெரிய அளவுள்ள மார்க்கெட்டிங்கை படைச்சிட்டாரு பிரான் ஸ்டோமன். ஸோ பிரான் ஸ்டோமனுடைய அந்த சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ வாங்கிட்டாங்க. ஏன்னா பிரான் ஸ்டோமன் ஒரு ஹையர் ஹெட்டட் ஆகிட்டார். எப்படி சொல்ல, டபிள்யூ சண்டை போட்டதை காட்டிலும் ஒரு டிவி ப்ரோக்ராமிங்கில் அதிகமான ரசிகர்களை பார்த்தீங்கன்னா அவர் கவனம் எடுத்துட்டார்ல. அதனால் அவருடைய எல்லா இதையும் இப்போ அவங்க காப்ரேட் பண்ணி டபிள்யூ சேனலில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ கூட டபிள்யூ சேனலில் பாருங்கள், பிரான் ஸ்டோமனுடைய அந்த எவ்ரி திங் பிரான் ஸ்டோமன் அந்த சாப்பாட்டு வீடியோவெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கூட அப்லோட் பண்ணியிருக்காங்க. இனி வருங்காலங்களில் பிரான் ஸ்டோமனுடைய எல்லா வீடியோவும் டபிள்யூ பக்கம் வரப்போதான். டபிள்யூ பக்கம் வரது மட்டும் இல்லாமல் பிரான் ஸ்டோமனுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்கிறதாகவும் அந்த ஆஃபர் படி கூடிய சீக்கிரம் WWEக்கு பிரான் ஸ்டோமன் ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே பிரான் ஸ்டோமனோட கெரியர் நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியங்க. ஏன்னா அவருக்கு உடலில் பலம் இருக்குது, மான்ஸ்டமாக இருக்கார், எல்லாம் இருக்கார். பட் ஆனால் டபிள்யூ வேண்டாம்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்ட கையோடய பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரிவ்யூ சேனலில் ஆரம்பித்து, சாரி USA நெட்ஒர்க்கில் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற ஒரு சேனலுக்கு அவர் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணி இப்போ டபிள்யூஏ திரும்பி பார்க்குற அளவுக்கு மீண்டும் இவர் பக்கம் வர அளவுக்கு ஒரு பெரிய திறமைசாலியாக இருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஜான்சனாவை மோஸ்ட் ஹேட்டபிள் ரெஸ்லர் 2000 எரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 2010 அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா john cena வந்து ஒரு சாம்பியன் ஆகிட்டே இருப்பார். இப்போ புதுசாக டபிள்யூ ரெஸ்லர் வராங்கன்னா அவங்க சாம்பியனாக வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் john cena பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா சாம்பியனாக இருப்பார். இதுக்கும் மேலே சொல்லணும்னா ராண்டி ஆர்டன், அதை விட்ட john cena, john cena விட்ட ராண்டி ஆர்டன். இதனாலே பல ரசிகர்கள் கூட எதிர்த்தாங்க. ஆனால் வின்ஸ் மெக்மேன் பிடிச்ச பிடிச்சுன்னு பண்ணி john cena கிட்ட தான் சாம்பியன்ஷிப் இருக்கணும், வருஷத்துக்கு ஒருக்கா john cena சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு இருந்தார். இதனாலே john cena அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஹேட்டபிள் ரெஸ்லராக எல்லாருமே பார்க்குற அளவுக்கு இருந்தாங்க. ஜான்சனாவா அவங்ககிட்ட தான் சாம்பியன்ஷிப்பே போயிட்டுருக்கோம், நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு. இப்போது அதே மாதிரி ஜான் மாக்ஸ்லி காப்பிரைட் காயாக மாறிட்டு இருக்காரு. அதாவது ஜான் மாக்ஸ்லி ஏடபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு வருஷம் கூட சாம்பியனாக இல்லாத நாட்களே இல்லை, 6 மாதத்துக்கு ஒருக்கா கூட இல்லையாங்க. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், ஏடபிள்யூ ஆரம்பித்து ஒரு 4 வருஷம் ஆச்சா, இந்த 4 வருஷத்தில் 4 தடவை ஏடபிள்யூ வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருக்காரு. இதுலேயும் குறிப்பாக என்ன விஷயம்னா, ஒவ்வொரு தடவையும் ஏடபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணும்போது 100 நாளைக்கு மேலே ஒரு சாம்பியன் வச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட சாம்பியன்ஷிப் வச்சிருக்காரு. அப்போ யோசிச்சு பாருங்க, maximum of the day AEW champion இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஏடபிள்யூட மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்காரு, யுனைடெட் சாம்பியன்ஷிப். இதை தவிர்த்து NJPW championship, ROH championship, அங்குள்ள ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. இதை தவிர்த்து நேற்றைக்கு வேர்ல்டு எண்டு நடந்ததில்ல, அதில் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணிட்டாரு. பாருங்களேன், அதாவது இப்போ தான் ஏடபிள்யூடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பே தோற்று போனார். தோற்று ஒரு 2 மாதத்தில் மீண்டும் இவர்கிட்ட சாம்பியன்ஷிப் வந்துட்டு. ஸோ ஜான் மாக்ஸ்லி ஏடபிள்யூடைய ஒரு ஃபேஸ் ஆஃப் the wrestler. எப்படி ஜான்சன் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம அவர் மட்டும் சாம்பியன் ஆகிட்டே இருப்பாரோ, அதே கண்டிஷனை இப்போ ஜான் மாக்ஸ்லி திருப்பி பண்ணுறாரு. ஜான் மாக்ஸ்லி பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இல்லாத நாட்கள் ஏடபிள்யூல கிடையாது அப்படிங்கிற மாதிரி இயர்லி இயர்லி 6 மந்த்துக்கு ஒருக்கா, இப்போ வர வர 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா ஆகிட்டு ஏதாவது ஒரு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி தான் தான் அப்படிங்கிறத காட்டுறாரு. இது ஏடபிள்யூல இருக்கிற அனதர் அத்தாரிட்டிக்கு, அதாவது அனதர் ரெஸ்லர்ஸ்க்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னா ஏடபிள்யூ வந்து பல பேர் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏடபிள்யூலாம் ஒன்றுமே வாய்ப்பே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது இப்போ பாபி லெஸ்லாம் பாருங்களேன், ஏடபிள்யூ டாக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்காரு, டபிள்யூல எவ்வளோ பெரிய சாம்பியன், அவங்களெல்லாம் சும்மா கிடக்குறாங்க. ஆனால் ஜான் மாக்ஸ்லி ஏடபிள்யூக்கு போனால் ஒரு சில வருடங்களே மல்டிபிள் ஹெவி வெயிட் சாம்பியன், இப்போ midcard title, other wrestling company championship எல்லாத்தையும் அவரே ஹோல்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா மற்ற ரெஸ்லர்ஸுக்கு இதை பார்த்து கொஞ்சம் பொறாமை ஏற்பட்டிருக்குது. அண்ட் ஏடபிள்யூ மேனேஜ்மெண்ட் முழுக்க முழுக்க ஃபேஸ் ஆஃப் the wrestling கம்பெனினா அது ஜான் மாக்ஸ்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவருக்கு சாம்பியன்ஷிப்பை கொடுக்கறத பார்த்து பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் மாட்டையும் இருக்கிறாங்களாம். இதை ரெஸ்லிங் அப்சர்வர்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெஸ்லிங் அப்சர்வர் ஜான் மாக்ஸ்லி சாம்பியன் இருக்கிறதெல்லாம் மற்ற ரெஸ்லர்ஸ் வந்து எங்களுக்கு சாம்பியன்ஷிப் வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே ஷோவில் ஒரு கர்மா is boomerang நடந்திருக்குது. அதாவது எம்ஜேஎஃப் நியூ டபிள்யூபிள்யூடைய டபிள்யூபிள்யூனே வருது பாருங்களேன், ஏடபிள்யூடிய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஒரு கோஇன்சிடென்ட்னா, ஒரு 2 வருஷம் முன்னாடி 2023 அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஏடபிள்யூடிய ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்தார். அப்போ அவர் வந்து இன்ஜுரி ஆகிட்டு, ஸோ ஏடபிள்யூ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணலை. அப்போது அவர் வந்து என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இதே மாதிரி வேர்ல்டு ரெண்ட்ஸில் தான் தோற்று போனார் சமோஜா கிட்ட. சமோஜா அப்போ சாம்பியன் ஆனார். ஸோ அதே இது இப்போ ரிப்பீட் ஆயிருக்குது. இதே மாதிரி வேர்ல்டு எண்ட்ஸ் நிறைய நடந்திருக்குது. இதில் ஒரு fatal 4-way former world champion for the fatal 4-way AEW world championship match நடந்தது. இதில் சமோஜா கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை எம்ஜேஎஃப் வின் பண்ணிட்டார். அதாவது அங்கேருந்து மறுபடியும் இங்கேயே போயிருக்குது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தானே. எம்ஜேஎஃப் கிட்ட மீண்டும் இந்த கோல்டு போயிடுச்சு. செகண்ட் டைமாக எம்ஜேஎஃப் ஏஇடபிள்யூ சாம்பியன் ஆகிட்டார்.
அடுத்த செய்தி Roman Reigns ரசிகர்களுக்காக ஒரு திருப்திப்பான ஒரு செய்தியை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். Wrestling article of the 2025 பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தெரிவித்தபடி நம்ம வந்து ரஸ்லர்ஸ் வந்து சொல்லியிருந்தோம், ரோமன் ரெயின்ஸுக்கு அவங்க வந்து டாப் 500 கூட PW வந்து கொடுக்கவே இல்லை, இதை ரஸ்லிங் ஆர்டிக்கல் வந்து கொஞ்சம் வன்மையாக கண்டிச்சிருந்தாங்க அப்படின்னு. அதாவது Roman Reigns வந்து சிறந்த ரஸ்லர் இல்லைன்னு. இப்போது அவங்க மேக்ஸிமம் அவங்க சொல்கிற எல்லா நியூஸுமே நடக்கும். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2026 அப்படிங்கிறது ரோமன் ரெயின்ஸோட எரா தான், Roman Reigns அகெயின் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது நிஜமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆர்டிக்கல் சொல்கிற மேக்ஸிமம் ஆஃப் the news கரெக்டாக தான் இருக்கும். அண்ட் இப்போ கூட Roman Reigns கோடி ரோட்ஸ் எடுத்து தான் ரெசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2025 6ல் கண்டிப்பாக Roman Reigns சாம்பியனாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ரோமன் ரெயின்ஸோடைய சாம்பியன் வின்னிங்கை 2026 எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது கண்டிப்பாக ரோமன் ரசிகர்களுக்கு ஒரு திருப்திப்பான செய்தி தானே. அண்ட் கண்டிப்பாக ரோமன் கிட்ட டைட்டில் போய் ஆகணும். Roman Reigns இருக்கும்போது ஸ்மாக்டவுனோட லெவலு பீக்காக இருந்தது, இப்போ அதில் சராசரி பாதியாக போயிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க Roman Reigns எல்லாம் இல்லை போகிறோம், ரோமன் இருந்தாலும் இல்லாட்டாலும் வியூவர்ஷிப் ஒழுங்காக தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதெல்லாம் உண்மையிலேயே பொய்யான விஷயம் தான். ஏன்னா Roman Reigns இருக்கும்போது டபிள்யூ வியூவர்ஷிப் வந்து பல் மடங்கு இருக்குது, ரோமன் இல்லாட்டா டவுன் ஆயிடுது. john cena மூலியமாக தான் இந்தியாவில் ஃபேன்ஸ் அதிகரித்தாங்க, அது உண்மைதான். அண்ட் ஜான்சனாக்கு அப்புறமா அதை பூர்த்தி செஞ்சு ஜான்சனாக்கு நிகராக அதுக்கும் மேலே வளர்ந்துருக்காருன்னா கண்டிப்பாக நான் ரோமன் ரெயின்ஸை சொல்லி ஆகணும். என்னதான் இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸ்னாலேயே இப்போ ரஸ்லிங் பார்க்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்த ரசர் அவங்க உருவாக்கலைங்க. இப்போ ரோமன் மாதிரி இப்போ ஜான்சனாக்கு அடுத்தது ஃபுல் டைமாக இருக்கும்போது Roman Reigns இருந்தாரா, ரோமன் வந்துட்டாருப்பா இவர் நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் ரோமனுக்கு அடுத்தது யார்? யாரும் இல்லைல்ல. அடுத்த ஃபியூச்சர் ஆஃப் the wrestler யார் அப்படிங்கிறத உருவாக்க வச்சிருக்குது உண்மையிலேயே வருத்தம் தான். அப்போ கோடி ரோட்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் இந்த ரெஸ்லர் சேர்க்காதீங்க ப்ரோ. ஏன்னா கோடி ரோட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெஸ்லர் தான். ஆனால் ஹீல் கேரக்டரே பண்ண மாட்டேக்காரு. நான் john cena மாதிரி கடைசி வரைக்கும் ஃபேஸ் தானே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபேஸ் தானே இருந்த ஜான்சனாவே ஹீல் டர்ன் பண்ணிட்டாரு. கோடி ரோட்ஸ் எப்போ பண்ணுவாருன்னு தெரியல. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ரா ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.